ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம்.
வணக்கம்.
Welcome to Thozhikalin samayal in America.
இன்னைக்கு வந்து கிறிஸ்மஸ் பார்ட்டி. நாங்கள் கார்குழியத்து வீட்டுக்கு போய் நாங்கள் பார்ட்டி வைக்க போகிறோம்.
ம் ஆமாம், ஸோ அதுக்கு தான் வந்து நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா
கொத்து பரோட்டா பண்ணலாம்.
கொத்து பரோட்டா, வெஜ் அண்ட் முட்டை கொத்து பரோட்டா பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு இப்போ தான் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். டைம் பார்த்திங்கன்னா லெவன் ஓ கிளாக் ஆகுது.
கண்ணு
ஆமாம், கண்ணு எரியுது. கிறிஸ்மஸ்க்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சீக்ரெட் சாண்டா விளையாட போகிறோம். ஏண்டா சீக்ரெட் சாண்டாக்கு என்ன gift வாங்கணும் எடுத்துகிட்டு வாங்க.
Susie, can you get me a napkin, quick?
hi,
Can you get me a napkin?
பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு gift வாங்கியிருக்கோம். சீக்ரெட் சாண்டாக்கு வந்து எங்களுக்கு வந்து தியாவும் இன்னொரு பொண்ணு சமந்தான்னு ஒரு பொண்ணுக்கும் அவங்க வந்து விஷ் லிஸ்ட்டில் வந்து இது போட்டிருந்தாங்க.
Dia, எனக்கு Dia, Samantha.
இது என்னதுன்னா
Magnet.
Magnetic tie.
Magnetic டாய் போட்டிருந்தாங்க. இதுவும் வந்து விஷ் லிஸ்ட்டில் அவங்க போட்டிருந்தாங்க. ஸ்குவிஸ்மெலோ, ம் ஸ்குவிஸ்மெல், ஓ தலைகீழா இருக்கு ஸ்குவிஸ்மெலோ. ஸோ இது வந்து காஸ்கோல வாங்கிட்டோம். இது வால்மார்ட்டில் வாங்கி வச்சுருக்கோம். இன்னும் வந்து ரேப் பண்ணணும்.
நாங்க அந்த மேக்னெட்டிக் டயர்ஸ் நாங்க வால்மார்ட் வாங்குறோம்.
போதும் போதும். ம் அடுப்பு ஆன் பண்ணு பார்ப்போம்.
ஏன்னா காஸ்ட்கோல இல்லை.
தேங்காய் உடைச்சிட்டு.
என்ன போடவா?
இல்லை இல்லை, இந்த அடுப்பில் வைக்கணும். போதும் போதும் போதும், வெயிட் பண்ணுங்க. குருமா மட்டும் வச்சுட்டு, குருமா வச்சுட்டா ஹஸ்பண்ட் வந்து கொத்து பரோட்டா தாளித்து விடுறேன்னு சொன்னாங்க, ரெடி பண்ணுறேன் நாங்கள். ஸோ பரோட்டாலாம் ரெடியாக தான் இருக்குது. ஜஸ்ட்டு வந்து அப்படியே நம்ம குருமா மட்டும் ரெடி பண்ணிட்டோன்னா வந்து கொத்து பரோட்டா பண்ணிட்டு எடுத்துகிட்டு போவோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய மெனு இருக்குது. ஏண்டா fish, prawn, chicken, chicken sixty five, prawn தொக்கு, ஃபிஷ் ஃப்ரையு, வேறு என்ன பிரியாணி.
ஆமா, நிறையா.
ஸோ வருஷம் வருஷம் கார்குழலி வந்து கிறிஸ்மஸ்க்கு வந்து ம மட்டன் பிரியாணி பண்ணுவாங்க. ஸோ எல்லா வருஷமுமே கார்குழலி வீட்டில் தான், அவங்க அவங்க வீட்டில் தான் வந்து பார்ட்டி, கிறிஸ்மஸ் பார்ட்டி நடக்கும்.
எல்லா வருஷமும், எப்போவுமே எப்போவுமே.
ஸோ அதனால் வந்து அவங்க பெரிய டபராவில் வந்து இது பண்ணுவாங்க.
நான் நான் முடி.
ஸோ அதுவும் கொஞ்சம் வீடியோ எடுக்க சொல்லியிருக்கேன், முடிஞ்சால் அதையும் போடுறேன்.
என்ன ஊத்தவா?
பெரிய ஃபஸ்ட் ஆ எண்ணெய் ஊற்றுங்க. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் குருமா மூணு பேர் சேர்ந்தா வைக்க போகிறோம். நான் சூத்திரத்தை சொல்ல சொல்ல செஃப் சுபிக்ஷா வந்து கிண்ட போகிறாங்க.
Mm,
கீதிகா வந்து கட்டிங் ஒர்க்லாம் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க எல்லாம். ஏன் கீதிகா?
யா, நான் தான்
ஆமாம், இதான் கீதிகா. உங்களுக்கு தெரியுமா கீதிகா வந்து ஏன் பிளாக் போட்டிருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெட் கலர் டிஷர்ட்டே காணோம்.
நான் தான். ஒயிட் கலர் தேவை, ஏன்னா நான் ரெட் கலர் பேண்ட் போட்டிருக்கேன்.
ஆமாம், ஒயிட்டும் இல்லை. ஸோ அதனால இங்கே பாருங்க, அதனால வந்து அவங்க டேடி வந்து ஒரு ஒயிட் கலர் இல்லாட்டி ஒயிட் வாங்க போயிருக்காங்க. ஏன்னா ரெட் கலர் பேண்ட்டு போட்டிருக்காங்க அவங்க.
ஆமாம்.
ஒயிட் கலர் டிஷர்ட் வாங்க போயிருக்காங்க.
சாரி பத்தி.
நான் இருக்குன்னு நினச்சிட்டேன் நிறையா, பார்த்தா ஒன்றை கூட காணோம், ரெட்டே காணோம், இதையும் காணோம். நான் ஹெல்ப் பண்ணவா?
Yeah, and
உன் பில்டர் படிக்கிறது கொஞ்சம் ஓவர் தான். அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுட்டேன். குருமா வந்து பார்த்திங்கன்னா சைடில் ரெடி ஆயிடுச்சு. ஜஸ்ட்டு வெஜ்ஜு குருமா மாதிரி பண்ணிட்டேன். மொத்தமாக வெஜ்ஜு குருமானா வெஜிடபிள்ஸ்லாம் போடல, ஆக்சுவலாக எம்டி குருமா மாதிரி பண்ணிட்டேன். இதில் வந்து பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த மாதிரி ஸ்பைசஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, வெங்காயம், தக்காளி, பரோட்டா வந்து பிச்சு ரெடி பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா இது விசிலும் வந்துச்சு. இப்போ நான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன் செய்கிறதுக்கு. ஹஸ்பண்ட் வந்தோடனே செய்யலான்னு பார்த்தேன், ஆனால் டைம் ஆகுது. ஸோ அதனால நானே ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய பாத்திரம் வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெஜ் கொத்து பரோட்டா, முட்டை கொத்து பரோட்டா ரெண்டுமே பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வந்து கொத்து பரோட்டா கொஞ்சம் நிறையா தான் ஊற்றணும். ஸோ இப்போ நம்ம பெரிய குவான்டிட்டி பண்ணுறதுனால எண்ணெய் எல்லாமே வந்து கொஞ்சம் நம்ம கூட கூட போடுற மாதிரி தான் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஃபேமிலி இருக்காங்க. பட் ஆனால் நிறைய மெனு இருக்குது. மட்டன் பிரியாணின்னு ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய இருக்குது. இப்போ வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை.
நெக்ஸ்ட்டு ஒரு பத்து பன்னெண்டு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருந்தேன், அதையும் வந்து சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா வந்து வெங்காயம் நான் ஆல்ரெடி காமிச்சேன்ல, இது கொஞ்சம் வெங்காயம்லாம் கொஞ்சம் நிறைய போட்டால் தான் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் அந்த பிளேட்டில் இருந்த மொத்த வெங்காயமுமே நான் வந்து போட்டுட்டேன்.
வெங்காயம்
வதங்கி கொஞ்சம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஹஸ்பண்ட் வந்துட்டாங்க கடையிலேருந்து. சரி ஓகே அவங்க நான் பண்ணுறேன் நாங்கள் நான் வந்து அவங்க பரோட்டாலாம் ரெடி பண்ணிகிட்ருக்க டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு சேர்த்துட்டேன். நார்மலாக வந்து நம்ம வெளியில் வந்து அந்த பெரிய பரோட்டா பண்ணுறதுக்கு அந்த பெரிய ஒரு தோசை பேன் மாதிரி வச்சுருக்கோம். ஸோ அதில் பண்ணோன்னா வந்து நல்லா ஈஸியாக பண்ணிடலாம். பட் இந்த தடவை ரொம்ப குளிராக இருக்கிறதுனால நாங்கள் வெளியில் போய் நின்று பண்ணலை, உள்ளேயே இந்த பாத்திரத்துலேயே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது தேவையான அளவு தக்காளியும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா, அப்புறமா வந்து தேவையான அளவு உப்பு எல்லாமே சேர்த்து நல்லா வதக்கிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்க பரோட்டாவையும் வந்து ஃபுல்லாக சேர்த்துட்டோம். இது வெஜிடேரியனுக்கும் நம்ம தனியாக எடுக்கணுன்றதுனால ஃபஸ்ட்டு பரோட்டா போட்டு அதில் வந்து குருமாவும் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். பார்த்தா பாத்திரம் வந்து சரியாக பத்தலை, அதனால ரெண்டு பாத்திரமாக மாற்றி ஃபஸ்ட்டு வெஜிடேரியன்ஸ்க்கு எடுத்து வச்சிட்டோம். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க அந்த கிஃப்ட்ஸ் எல்லாம் நம்ம வாங்கியிருந்தோம் இல்லையா, அதெல்லாம் வந்து பேக் பண்ண சொல்லியிருந்தேன். அதை அவங்க ஒரு பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ளே வந்து ஒரு சைடு வெஜிடேரியன்ஸ்க்கு எடுத்து வச்சுட்டு நான்வெஜ்ஜுக்கு வந்து எக்கு போட்டு நம்ம எக்கு பரோட்டாவும் பண்ணியாச்சு.
புது ட்ரெஸ் இது. ஆ eighty nine,
Nineteen eighty nine.
அம்மா பிறந்த வருஷம் நைன்டீன் எயிட்டி நைன். இது வந்து முட்டை கொத்து பரோட்டா எக்ஸ்ட்ரா இருக்குது, வெஜ் கொத்து பரோட்டா இங்கே இருக்கு. அவ்வளோதான்.
க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க மம்மி.
ஆமாம்.
நம்ம வந்து ஒரு வழியாக எல்லா வேலையும் முடித்து கிளம்பிட்டோம். கார்குழலி வீட்லேயும் பார்த்திங்கன்னா சூப்பராக மட்டன் பிரியாணி வந்து பெரிய டபராவில் பண்ணியிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ட்ரே அளவுக்கு பண்ணியிருந்தாங்க. ஸோ எப்போவுமே அவங்க வந்து வருஷம் வருஷம் கிறிஸ்மஸ்க்கு வந்து பிரியாணி பண்ணுவாங்க. ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து இது பாட்லக்குன்றதுனால எல்லாருமே அவங்கவுங்க ஸ்பெஷல் ஐட்டம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மட்டன் பிரியாணி, அப்புறமா வந்து சிக்கன் பிரியாணி, அப்புறம் சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, chicken sixty five, fish fry, அப்புறம் நம்ம கொண்டு வந்தோம் இல்லையா கொத்து பரோட்டா, ரைஸு, அப்புறமா வந்து ப்ரான் தொக்கு, இன்னும் வந்து ஒரு சில ஐட்டம்லாம் இருந்தது. ஆக்சுவலாக நான் பேரை மறந்துட்டேன் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாமே வந்துருந்தது. எல்லாருமே ஒவ்வொரு ஃப்ரெண்ட்ஸாக வர ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் பேர் பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து கிறிஸ்மஸ் தீமில் வந்து கலரில் ட்ரெஸ் போட்டு வந்திருந்தாங்க. மற்றவங்களாம் வந்து ஒரு நார்மல் கலர்ஸ்லேயே போட்டிருந்தாங்க.
கார்குழலியோட மூணாவது பொண்ணு எப்படி? ஆ? சமந்தா, உன் பேரு தாண்டி அல்டிமேட். ம் ஆ, இந்த சவுண்டில் எதுவுமே போட முடியாது, TV sound.
Voting is now available. Please vote. Voting is now available. You can vote now.
என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஓட் பண்ணிகிட்ருக்காங்க எல்லோரும். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எந்த ஃபுட்டு வந்து பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பிடிச்ச ஃபுட்டை வந்து ஓட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ வருஷம் வருஷம் இந்த மாதிரி பண்ணி ஃபைனலி வந்து யார் வின் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட் கொடுப்பாங்க.
ஓட்டு போடலாம். யாரு ஃப்ரெண்ட்ஸ் யாரு ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்ணக்கூடாது.
காதல் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் வச்சு ஏதோ சொல்லியிருக்காங்க. ஏய், இன்னைக்கு டுவெண்ட்டி ஃபோர் இல்லையே. காதல் ரோ காதல் ரோஜாவே எங்கே நீ எங்கே கண்ணீர் வடிகிறதே கண்ணீர் நெஞ்சுக்குள் நீதான், நெஞ்சுக்குள் நீதான். ஆசா காயினா நீதான் கண்டுபிடிச்ச. நான் தான் கடைசியா தேடி வந்தான்.
தேடி வந்த நான், தேடி வந்த நான்.
கடைசி தேடி வந்தான். முத காசா நீ காயினா நீ தங்கமா நீ?
சாரிடா. ஏய், கண்டுபிடிச்சிங்களாப்பா? நீங்களாவது கண்டுபிடிங்க.
பிட்காயின் போல.
அது அது ஆ இல்ல, அது ஏ, அது ஆ இல்ல, ஏ.
இந்த பாட்டு நீ கோரஸ்ல இருக்கு. எல்லாருக்கும் ஒரு Ah, what is the game? What is the procedure?
நிறைய கேம்ஸ் எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து குழந்தைங்களுக்கு வந்து சீக்ரெட் சாண்டா வச்சோம். ஸோ இதுக்கு தான் ரொம்ப நேரமாக குழந்தைங்க வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க, யாருக்கு என்ன கிஃப்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கிஃப்ட்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணி யார் சீக்ரெட் சாண்டான்னு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் குழந்தைங்களாம் வந்து கீழே விளையாட போயிட்டாங்க. வழக்கம் போல் எங்கள் ஆளுகெல்லாம் சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்ரெடி பார்ட்டி ஆரம்பிச்சதுலேருந்து எப்போ பாட்டு பாட விடுவீங்கன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ எட்டு மணின்னு சொன்னதுனால எட்டு மணி ஆனதுக்கப்புறம் பாடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
போர் அடிக்கும் போதெல்லாம் போட்டு கேட்டுக்கலாம்.
மைக்கை கையில் எடுத்தவங்க கீழே வைக்கிற மாதிரியே தெரியல. ஸோ கேப்பில் வந்து குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட வச்சு நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.
Arna, help me!
ஹெல்ப் பண்ணுமா ஆரம்பம்.
Wait, I'm coming. We have to
so இதுவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த தடவை குக்கிங்கில் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கிட்டோம்.
First, என்ன எனக்கு இன்னும் இது பிடிக்கல.
first prize குக்கிங்கில் கொத்து பரோட்டா ஃபர்ஸ்ட். என்னடா hi
Kottu parotta was so good. I normally do not eat kottu parotta.
கொத்து பரோட்டா ஆ இன்னைக்கு சாப்பிட்டியா? நல்லா இருந்ததா?
I didn't eat the kottu parotta.
ஏங்க குழந்தை என்ன சொல்லுது கேட்டிங்களா?
Not.
நார்மலா கொத்து பரோட்டா சாப்பிடாதான், இன்னைக்கு சாப்பிட்டுச்சா ரொம்ப பிடிச்சிருந்துதான்.
How do you open this?
Hi hi girls, எல்லாரும் ஸ்லீப் ஓவர் பண்ண போறாங்க.
Is this supposed to happen? Oh, Susie, help me!
என்னோட போட்டோம். சுதீக்ஷா வந்து விஷ் லிஸ்ட்ல வந்து புக்கு போட்டாங்க, அவங்களுக்கு ரெண்டு புக்கு கிடைச்சிருக்கு.
It's a set.
இது ரெண்டு நீ கேட்டியா?
Okay.
இந்த நீ இதே பேரு தான் கேட்டியா? ஓ சூப்பர்ரா. உக்காந்துக்கடா ஆர்னாமா, உக்காந்துக்கா. ஆ
Okay, Mom, first இது வந்திருக்கு.
ம் எல்லாம் பாக்ஸ் பாக்ஸா தனியா இருக்கா?
Open it. One.
எல்லாத்தையும் முத வெளில எடுத்து வச்சிரு.
This is one. Box one. What did you get? It's, I'm pretty sure it's supposed to be the um
நிறைய கிஃப்டா இருக்கு.
Oh, it's the bobby pins.
hair pin. Bobby pins first.
எங்க எங்க அந்த பின்னுக்கு ஒரு டப்பாவா?
Okay, now let's Yes.
Ah Hair பின்னுக்கு என்னடா இருக்கு செகண்ட் பாக்ஸ்ல?
Put it back. Um, Kutti has clips.
O clips இருக்கு.
That's the biggest. Oh, that's lip glosses. Lip gloss. Lip tint lip gloss.
ஓ சூப்பரா இருக்கு லிப் Class, நல்லா இருக்குல்லடா.
That's iPhone. Moon.
ஓ மூணு இருக்கா?
Okay, I'm gonna.
சாட்சியத்தை எப்படி உனக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்துருங்க.
Yeah, Sakshat is the best. I'm going for the fourth one.
Best.
Geeta, I'm gonna do the fourth yeah, we have to let's put them back in because Geeta has to do the fourth one.
எங்களோட கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் விலாக்லாம் பார்த்துருப்பீங்க. செம்ம ஜாலியாக ரொம்ப ஹாப்பியாக இருந்தது இந்த டே வந்து. உங்களுக்கும் இந்த விலாக் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.